Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அடைகிறேன். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மதிப்புமிக்க உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பண்ணால் மட்டும் போதும். சரி, சில நாட்களுக்கு முன்னாடி பட்டுக்கோட்டையிலேருந்து ஒரு நண்பர் வந்திருந்தார். அவருக்காக சில விஷயங்கள் கேட்குறதுக்காக ரீடிங் பார்த்தேன். பார்க்க போகும்போது குருநாதர் ஒரு விஷயம் கேட்டார். அது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. ஒவ்வொரு முறையும் ரீடிங் பார்க்க போகும்போது குருநாதர் சொல்லுவார், சில விஷயங்களை சொல்லுவார். அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், சார் உங்களுக்கு வீட்டுக்கு முன்னாடி ஒரு இரவு நேரத்தில் முழு பூசணிக்காய் கொண்டு வந்து யாராவது வச்சுட்டு போயிட்டாங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்றாரு. சார், அந்த பூசணிக்காய் வச்ச அடுத்த நாள் உங்கள் வீட்டில் தண்ணி வந்திருக்கும், நல்ல தண்ணி வந்திருக்கும், நீங்கள் பிடிச்சிருப்பீங்க. அப்போது ரெண்டாவது குடம் வந்து ஓட்டையாகிருக்கும் அப்படின்னு ஐயா சொல்கிறாருங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். ஏங்க இதை கேமரா கேமரா வச்சு பார்க்குறீங்களா சார்? இப்போ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்கள் உங்களுடைய மேல் வீட்டு மேல் வீட்டு பெண்ணோட நீங்கள் வந்து ஒரு தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க அப்படின்னு ரீடிங்கை முடிச்சுட்டார். அவர் வந்து கேட்க வந்தது என்னென்னா, அவருடைய தொழில் எப்படி இருக்கும், அவர் இப்போ செஞ்சிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் எந்த டெவலப்மெண்ட்டுமே இல்லையே, டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னு ஐயாட்ட கேட்குறதா வந்திருக்கார். ஆனால் சம்மந்தம் இல்லாமல் இவர் ஐயா ஒரு பதில் சொல்லியிருக்கார். அவர் ஒரு அரை மனசோட போயிட்டார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சுங்க எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணிவிட்டு ரொம்ப பதட்டமாக பேசுகிறார். ஐயா ஐயா இப்போ ஒரு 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 மாதம் முன்னாடி நான் வந்து உங்களை வந்து பார்க்க வந்திருந்தேன்ல அப்படின்றார். சார் நிறைய பேர் வராங்க பார்க்குறதுக்கு, நீங்கள் யாருங்க அப்படின்னு கேட்டேன். அவருடைய பெயரை சொன்னார். அப்போ நான் சொல் நான் நான் வந்து எனக்கு புரிஞ்சுது, ஓகே. அப்போ பக்கத்தில் என்னோடய ஒய்ஃபும் இருந்தனால நான் அதை கேட்க முடியல. அப்போது சொல்லுங்கள் என்ன. அவர் என்கிட்ட என்ன சொன்னாருன்னா, சார் நீங்கள் சொன்னதும் நான் வந்து உங்களை பார்க்க வரம்போது உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கையில் ஒரு துளி கூட இல்லை, அப்புறம் ஏன் சார் வந்தீங்கன்னு கேட்டேன். இல்லை சார், எல்லா பக்கம் போகிறோம், எங்கேயாவது ஒரு பக்கம் நியாயமாக கரெக்டாக சொல்லிட மாட்டாங்களா? அதே மாதிரி உங்களுக்கு நான் உங்களுக்கு நீங்கள் வந்து காணிக்கை கேட்டேன், நீங்கள் காணிக்கல வேண்டான்ட்டீங்க, ஆனால் என்னால் முடிஞ்ச கொடுத்துட்டு போகிறேன்ட்டு நூறு ரூபாய் கொடுத்துட்டு போனேன், அதுவும் ரொம்ப மனசு விட்டுட்டு தான் கொடுத்துட்டு போனேன் அப்படின்னாரு. நூறுரூவா அவர் வந்து நம்ம இந்த அன்னதானத்துக்குள்ள டொனேஷன் கேட்போங்க.
முடிகிறவங்க கொடுக்கலாம், இல்லாதவங்க கிளம்பி போயிடலாம். யாருக்கிட்டையும் ஒரு ரூபா கூட வாங்கி இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து பலன் ஒன்றும் ரீடிங் ஒன்றும் பார்க்கல. சம் விஷயத்தை சொல்லுங்கன்னு. சார் நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்துடுச்சு, எனக்கு மேலே வீட்டு பொண்ணோட தொடர்பு ஏற்பட்டுடுச்சு. அது என் மனைவிக்கு தெரிஞ்சு என் மனைவி அவங்க அம்மா வீட்டுக்கு குழந்தைங்களை கூப்பிட்டு போயிட்டா, இது என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டார். எனக்கு ஒரு நிமிஷம் அப்போ எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க நான் முயற்சி பண்ணேன். ஏன் அவர் ஒன்று கேட்க வந்ததுக்கும் இவர் ஒன்று சம்மந்தம் இல்லாமல் அன்னைக்கு சொன்னார், அதுவும் அவர் இப்போ நடந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன் இந்த மாதிரி ஒரு எப்போவுமே கேட்ட கேள்விக்கு மட்டும்தான் சில நேரங்களில் குருநாதர் பதில் சொல்லுவார், சில பேருக்கு பதிலே வராது. சார் உங்களுக்கு பதில் வரல, உங்களுக்கான பிராப்த கர்மா இல்லை, நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிவிடுவேன் நான். ஆனால் இது ஏன் எனக்கு மாற்றி சொன்னார் அப்படின்னு, ஏன் வந்து நடக்க போகிறத சொன்னார் அப்படின்னு சொல்கிறது எனக்கு ஒரு ஒரு குழப்பம். சரிங்க சார் நான் கேட்டு சொல்கிறேன்ட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு ஒரு இரண்டு மூன்று நாட்கள் கழித்து நான் மறுபடியும் ரீடிங் போடுறேன். போட போகும்போது எனக்கு ஒரு விஷயம் சொன்னார். மகனே, அவன் இரண்டு மூன்று நாட்களில் இறந்து விடுவான் அப்படின்னு சொல்கிறார். ஏங்கய்யா அப்படி சொல்கிறீங்க? அவன் முற்பிறவியில் செய்த ஒரு பாவம் அவன் மேல் வீட்டில் குடியிருக்கக்கூடிய பெண் ரூப பெண் ரூபம் மூலமாக வந்துள்ளது. இதை அவன் அனுபவித்தே ஆக வேண்டும். ஏன் அந்த இறப்பு எப்படி நடக்கும் அப்படின்னு நான் கேட்கும் போகும்போது அவர் அழகாக சொல்கிறார், அந்த பெண்ணுடைய வீட்டை கதவை தட்டுவான். கதவை தட்டின பிறகு அந்த பெண் கதவை திறக்கும் பொழுது கதவோடு சேர்த்து இவனை கீழே தள்ளிவிடும் மகனே அப்படின்றார். எனக்கு கேட்கும் போகும்போது அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாமான்லாம் தோணுச்சு எனக்கு. இல்லை வேண்டாம், நம்ம அதை செய்ய வேண்டாம், ஏதோ ஒரு காரணம், குருநாதர் ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லியிருக்கார். அப்போ நான் கேட்டேன், ஐயா அந்த பூசணிக்காய் விஷயம் எதுக்குங்க ஐயா வந்தது? ஆரம்பத்திலேயே நீங்கள் ஒரு பூசணிக்காய் வச்சுருக்குன்னு சொன்னீங்க, குடம் ஓட்டைன்னு சொன்னீங்க, இது எதுக்குங்க ஐயா இதெல்லாம் இந்த இந்த விஷயங்கள்லாம் வருது? பூசணிக்காய் அப்படின்னு சொல்கிறது ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆண் மகனை குறிக்குது. குடம்னு சொல்கிறது அவனுடைய ஆத்மாவை குறிக்குதுன்னு குருநாதர் சொல்கிறார். இது புது விளக்கமாக இருந்தது அன்புக்குரிய நேயர்களே.
அப்புறம் நானும் இந்த ரீடிங் முடிச்சுட்டு கட்டை எடுத்து ஓரமாக வச்சுட்டு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் இருக்குங்க, அந்த நம்பர்லேருந்து எனக்கு ஃபோன் வந்தது. அவங்களுடைய மனைவி, ஐயா ஒரு இது வந்து என்னுடைய கணவருடைய பேர், அவர் இறந்துட்டார், அவர் உங்ககிட்ட ஏதாவது பணம் கொடுத்து வச்சுருக்காரான்னு என்கிட்ட கேட்குது. எப்படிங்க? நான் சொன்னேன், இல்லைங்க அவர் என்கிட்ட பணமெல்லாம் கொடுத்து, நீங்கள் யாருன்னு நான் என்னோடய தகவல்லாம் சொன்னேன் அப்படின்னு ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. எப்படி பார்த்துக்கோங்க. இந்த அனுபவம் எனக்கு என் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு என்ன பர்சனலாக சொல்ல வருதுன்னா, ஒரு மரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் முற்பிறவியில் செய்த ஒரு பலனை தான் இப்பிறவியில் மரணமாக அது செயல்படுத்துது. நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் சரி, அனைத்து செயல்களும் சரி. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய வீட்டில் இன்றைக்கி குழந்தை பிறப்பை பற்றியும் குழந்தைகளுடைய டியூஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பற்றியும், குறிப்பாக கை விரல்களை அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் இந்த நாட்களில் இந்த இந்த வீடியோ டெலிகாஸ்ட் ஆகும் போது இருக்குது. குறிப்பாக இந்த வீடியோவை பார்க்க போகும்போது முன்னாடியோ அதுக்கப்புறமோ தேங்காய் சம்மந்தப்பட்ட விஷயம், தேங்காய் சட்னியோ இல்லை தேங்காயோ இல்லை இளநீரோ இது சம்மந்தப்பட்ட பேச்சு ஏதாவது உங்களுக்கு வரும். இந்த நபருக்கு நான் இந்த ரீடிங்கை பார்க்க போகும்போது ஒரு புரியாத, எப்போதுமே என்ன நான் ஒரு விஷயத்தை என்ன பர்சனலாக என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அவங்க சொல்ல மாட்டாங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை மட்டும்தான் சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணணும். வாழ்க்கையில் பொறுமைன்னு சொல்கிறது நம்மளுக்கு வேணும் என்றைக்குமே. அதை நம்ம எப்போதுமே மனதில் மிக மிக தெளிவாக இருக்குது. நிறைய மர்மங்கள், நிறைய விஷயங்களை பற்றி தொடர்ந்து அடுத்தடுத்து வீடியோக்களை உங்களுக்காக நான் சொல்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கும் சிவகுமார் ஐயா அவர்களுக்கும் உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. குருவே சரணம், குருவே துணை.